என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை என்னவென்று செவி கொடுத்து கேள். ஏனென்றால் உன் துணையின் குடும்பத்தை சார்ந்த ஒருவர் கோவில் கோவிலாக திரிந்து கொண்டிருக்கின்றார். அதுவும் அவர்கள் செல்கின்ற இடமெல்லாம் ஒரே ஒரு வேண்டுதலைத்தான் வைத்து கொண்டும் இருக்கின்றார். அது உன்னை பற்றியது. அதே நேரம் அது உனக்கு நல்லதை நடத்துவதற்கானது அல்ல. அப்படியானால் இன்று இந்த கருப்பன் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் உனக்கானது தானே. இதை நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது தெரிந்து கொள்ளாமல் நீ இருக்கும் வரையிலும் சுற்றி இருக்கின்றவர்களும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் உனக்கு என்ன செய்கிறார்கள் என்பதனை உன்னால் ஒரு நொடி பொழுதிலும் புரிந்து கொள்ள முடியாது. உன்னை தேடி தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லாவற்றிலும் சரியும் தவறும் என்னவென்று நான் அறிவேன். உண்மையாகவே உனக்கு நல்லதை நினைப்பவர்கள் யார்? உண்மையாகவே உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள் யார்? யார் உன்னுடைய அழிவில் சந்தோஷம் அடைகிறார்கள்? யார் நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் நினைத்து சுற்றியிருந்து கைகொட்டி சிரிக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதை உன்னிடத்தில் என்னால் சொல்லாமல் சென்றுவிட முடியுமா? கருப்பன் அவ்வளவு சாதாரணமாக எதையுமே சொல்வது கிடையாது. ஏனென்றால் சில விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் நான் சொல்ல வந்தேன் என்றால் நீ நிச்சயமாக பயந்து விடுவாய். இப்படியெல்லாம் கூட நமக்கு நடக்கிறதா என்று சொல்லி நீ பேதலித்து விடுவாய். நிச்சயமாக மனதளவில் நீ நொறுங்கித்தான் போவாய். அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துவிடக்கூடாது. அப்படி ஒரு வாழ்க்கையில் உனக்கான காயங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த கருப்பன் ஒவ்வொன்றையும் உனக்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். உன் அப்பன் நான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களை சரியாக கவனித்து அதை உனக்கு நான் தந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற தீமைகளை எல்லாம் புரிந்து எல்லாவற்றிலும் உன்னை சமமாக சரியான மனநிலையோடு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றேன் என்பதுதான் உண்மை.
சற்று தடமாறினாலும் உன்னுடைய எண்ணங்கள் சற்று பிறண்டாலும் உன்னுடைய வாழ்க்கையும் தலைகீழாக பிறண்டுவிடும். உன்னுடைய வாழ்க்கையும் தலைகீழாக மாறிவிடும். பல கேள்விகளுக்கு அது ஆளாகி நிற்கும். அப்படி இருக்கும் பொழுது எந்த கேள்விகளுக்கும் பதில் தெரியாமல் தடுமாறி நிற்பதை விட இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொன்றிலும் நல்லதோ கெட்டதோ தெளிவை கொடுக்க உன் அப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். சுற்றி இருந்து நடக்கின்ற சூழ்ச்சிகளும் உன்னை சுற்றி வந்து நடக்கின்ற கஷ்டங்களும் அத்தனையும் முடிவுக்கு வர வேண்டும். நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுதல் ஒருவர் வைக்கிறார் என்று சொன்னால் அதை உன்னால் ஒரு காலமும் நம்ப முடியாது. அதே நேரம் உனக்கு கெடுதலை செய்ய ஒருவர் வேண்டுதல் வைக்கிறார் என்று சொன்னால் ஓடோடி வருகிறாய் என் பிள்ளை. ஏனென்றால் என் பிள்ளைக்கு தன்னை சுற்றி நடக்கின்ற நல்லதை விட தீயதை பற்றித்தான் அதிகமாக கவலை. தனக்கு நல்லது நடந்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் இன்னமுமே என் பிள்ளைக்கு வரவில்லை. ஏனென்றால் என் பிள்ளையை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே என் பிள்ளையானது சந்தோஷமாகத்தான் எதிர்கொண்டு இருக்கின்றது. எதையுமே சந்தோஷமாகத்தான் புரிந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உனக்கான ஆச்சரியங்களை கொடுத்துவிட தயாராக நிற்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சூழ்நிலைகள் சில மனிதர்களை உன் கண் முன்னால் அடையாளப்படுத்தாது. ஆனால் இன்றிருக்கின்ற நிலைமை இவர்களை உனக்கு அடையாளப்படுத்தவில்லை என்றால் காலம் முழுமைக்கும் உனக்கு கண்ணீர் சிந்த வேண்டிய ஒரு நிலை வந்துவிடும். அதனால்தான் உன் கருப்பன் இது போன்ற நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வந்திருக்கின்றேன். இந்த சூழ்ச்சிகளுக்குள் உன்னை சிக்க விடாமல் உன்னை காப்பாற்றிவிட இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக வாழ்க்கை துணையினுடைய குடும்பம் என்று சொல்லும் பொழுதே எப்பொழுதுமே சில கருத்து வேறுபாடுகளோடு தான் அப்படி ஒரு குடும்பம் இயங்கிக் கொண்டிருக்கும். உன் குடும்பம் நினைக்கும் அந்த குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் உன்னை பாடாய்படுத்துகிறார்கள் என்று. அதே அவர்கள் குடும்பம் நினைக்கும் இந்த குடும்பத்தில் கொடுத்து தன் பிள்ளை அதிகமாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது என்று.
ஒருவரை ஒருவர் குறை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டிருப்பார்கள். ஆனால் நீயோ உன்னுடைய துணையும் எதுவென்றாலும் அனுசரித்தும் எதுவென்றாலும் சமாளித்தும் வாழ்க்கையை நிச்சயமாக அழைத்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். தாமதிக்கும் நிமிடங்களும் நாம் வேண்டாம் என்று ஒதுக்குகின்ற நிமிடங்களும் மீண்டும் நமக்கு கிடைக்காதது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நம்மை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நாம் தீர்வு காண வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனை வாழ்க்கை முழுமைக்கும் அது பிரச்சனையாகவே இருக்கும். ஒருபோதும் அது தீர்ந்து விடாது. ஒரு நொடியில் தீர்வை கொடுத்திருக்கலாம். ஐந்து நிமிடங்களில் தீர்வை கொடுத்திருக்கலாம். ஏன் ஐந்து நாட்களில் கூட தீர்வை கொடுத்திருக்கலாம். ஆனால் வாழ்க்கை முழுமைக்கும் அந்த பிரச்சனையை இழுத்து கொண்டே செல்வது என்பது முட்டாள்தனம் அல்லவா? அப்படித்தான் பலரின் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் நமக்கான சந்தோஷம் என்ற ஒரு முடிவு இருக்கும் பொழுது அதை ஒருபொழுதும் நாம் விட்டுவிடக்கூடாது. அதை ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்து விடக்கூடாது. இனி என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் என் குழந்தை நீ சரிவர தெரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் இருந்தும் உனக்கு என்ன நடக்க இருக்கிறதோ அதை நீ தெளிவுபட தெரிந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக இந்த கருப்பன் உன்னை தொடரும் பொழுது அதை எல்லாமுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பனின் அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை நிறைவாக தந்திட வேண்டும். என்ன நடப்பதாக இருந்தாலும் உன்னை சூழ்ந்து வரும் துன்பங்களை எல்லாம் களைந்து உன்னையே தேடி வரும் இந்த கருப்பனின் அன்பை முதலில் உணர்ந்து கொள். என் பிள்ளையே, உன் துணையின் குடும்பத்தைச் சார்ந்த ஒருவர் கோவில் கோவிலாக சென்று புலம்பித் தள்ளுகிறார். அத்தனையிலும் உன்னை பற்றியதும் உன் குடும்பத்தை பற்றிய வார்த்தைகளும் தான் அங்கே உதிர்ந்து விழுகின்றது. உன்னை பற்றி பேசுகிறார்கள் சரி, ஏனென்றால் அவர்கள் வீட்டில் இருக்கின்ற குழந்தை உன் துணையாக இருக்கிறது. உனக்கும் அவர்களுக்கும் இடையில் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் உன் வீட்டில் உள்ளவர்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் பிரச்சனைகள் உருவாகியதற்கான காரணத்தை தான் நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
பொதுவாக வாழ்க்கை துணை என்பது இருவருக்குள்ளும் இருக்கின்ற தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் வெளியில் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அது தன் குடும்பமாகவே இருந்தாலும் அதை சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? இன்று பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு விஷயம் நாளை ஒன்றுமில்லாமல் காணாமல் போகும். ஆனால் நீ ஒரு முறை இப்படி ஒரு பிரச்சனை நடக்கிறது என்று சொல்லிவிட்டாயானால் யார் அதை கேட்கிறார்களோ அவர்கள் காலம் முழுமைக்கும் அதை மறக்கவே மாட்டார்கள். அதிலும் குறிப்பாக உன் துணையின் பெற்றோர்களாக அவர்கள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நம் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இப்படி ஒரு கஷ்டம் வந்து விட்டதே என்று சொல்லி எப்பொழுதுமே வருத்தமடைந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதை எண்ணி எண்ணி கலங்கி கொண்டுதான் இருப்பார்கள். எல்லாமும் ஓரளவிற்குத்தான் இருக்கும். ஒரு அளவை கடந்து செல்லும் பொழுது, ஒரு நிலையை கடந்து அது செல்லும் பொழுது அந்த நேரம் அவர்கள் ஒரு முடிவை எடுக்க வேண்டி வந்துவிடும். அந்த நேரம் அவர்கள் ஒரு விஷயத்தை முழுமையாக நினைக்க நிச்சயமாக மனம் வந்துவிடும். அது என்னவென்றால், இவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து நம் பிள்ளை இவர்களோடு இருக்க வேண்டுமா என்று நினைத்து விடுவார்கள். அதன் பிறகு அவர்களினுடைய எண்ணம் தலைகீழாக நின்றாலும் மாற்ற முடியாத ஒரு எண்ணமாக நம் பிள்ளை இனி இவர்களோடு வாழ்ந்துவிடக்கூடாது என்பதனை தன்னுடைய கவனத்தில் கொண்டதாகவும் இருக்கும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு விதமாக கையாள்கின்ற மனிதர்களும் இருக்கிறார்கள். அதே நேரம் என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அவை அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் உனக்கு இருக்க வேண்டும். அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம் என்பதற்காக உன் வாழ்க்கையை நீயே அழிக்கக்கூடாது. உன் தலையில் நீயே மண்ணை வாரி தூற்றக்கூடாது. பொதுவாகவே வாழ்க்கை துணைக்குள் இருக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையுமே இப்பொழுது எல்லாம் சில மனிதர்கள் அவர்களுக்குள் இருக்கின்ற அந்தரங்கத்தை கூட மற்றவர்களிடம் சொல்லி அதை கதையாக வர்ணிக்கிறார்கள். இதுவெல்லாம் நிச்சயமாக ஒருபோதுமே நல்லதற்கு அல்ல. என் குழந்தையே, உனக்கான வாழ்க்கை, உனக்கான நேரம், உனக்கான தருணம், இது உனக்கு மட்டுமே சொந்தமான ஒரு தனிப்பட்ட நேரம். அப்படி இருக்கும் பொழுது இந்த தனிப்பட்ட விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
தனிப்பட்ட விஷயங்களை எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அவசரப்பட்டும் ஆத்திரப்பட்டும் வார்த்தைகளை எப்படி கடத்துகிறோம் என்று தெரியாமல் வெளியில் சொல்லிவிடுவது. அதன் பிறகு நீயே நினைத்தாலும் இல்லை என்று மறைக்க முடியுமா? உன் துணைக்கும் உனக்கும் பிரச்சனைகள் ஒன்றுமே இல்லாமல் காணாமல் போயிருக்கும். ஆனால் நீ சொன்ன வார்த்தைகளும் நீ செய்த விஷயங்களும் உன் வீட்டில் இருப்பவர்களின் மனதை ரணமாக்கி கொண்டிருக்கும். உன் துணையின் குடும்பம் கோவில் கோவிலாக செல்வதோடு மட்டுமல்லாமல் அங்கு நின்று ஒரு பெண் என்ன வேண்டுகிறாள் தெரியுமா? என் பிள்ளையினுடைய வாழ்க்கை படுகின்ற சோதனைகள் இவை எல்லாவற்றையுமே பார்க்க பார்க்க என்னுடைய மனது நொறுங்கி போகிறது. அப்பா கருப்பா, இவர்களை எல்லாம் சட்டென்று எளிதாக நாம் காண வேண்டும். இவர்களை எல்லாம் இவர்களின் மனநிலையை எல்லாம் எப்பொழுதுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை என்ன தெரியுமா? நீ கஷ்டப்பட்டாய், துன்பப்பட்டாய், வேதனைப்பட்டாய் என்று சொன்னவுடன் இவர்கள் உன்னை சுற்றி இருந்து உன்னுடைய கஷ்டங்களையும் காயங்களையும் துடைத்து அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர நினைத்து விட்டார்கள். அதிலிருந்து உன்னை காயப்பட நினைத்து விட்டார்கள். இனி நடக்கும் நன்மைகளும் நடக்கக்கூடிய விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் நீ மாறிவிட்டாய், திருந்தி விட்டாய் என்பது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக ஒருபோதும் அவர்கள் மனதில் கொண்ட எண்ணங்களை அவர்கள் மாற்றிவிட மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. உன்னுடைய வாழ்க்கை துணையிடமிருந்து உன்னை பிரித்துவிட நினைத்து விட்டார்கள் அல்லவா? என் பிள்ளையை, இந்த கருப்பன் சொல்வது முழுக்க முழுக்க உண்மை. அதனால் இதற்கெல்லாம் ஒரு தீர்வு கண்டு நீ உடனடியாக உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் குழந்தை பட்ட காயங்களும் என் பிள்ளை பட்ட வேதனைகளும் நிச்சயமாக உனக்குள் இருந்து மிகுதியான மாற்றங்களை தர வேண்டும். நீ சொல்லும் பொழுது, அதாவது பிரச்சனைகளை பற்றி சொல்லும் பொழுது ஒரு நொடி கூட யோசிக்காமல் உன்னுடைய வாழ்க்கை துணையை மற்றவர்கள் எல்லாம் தவறாக நினைக்கும்படி சொல்லிவிட்டாய். ஆனால் அவர்கள் சரியாகும் பொழுது, வளர வளர வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் மாறும் பொழுது, அப்பொழுது எதனால் இந்த பிரச்சனைகள் தீர்ந்ததோ அந்த தீர்வையும் அவர்களுக்கு நிச்சயமாக நாம் கொடுக்கத்தான் வேண்டும். அந்த தீர்வுகளையும் நிச்சயமாக என்னவென்று நாம் உணரத்தான் வேண்டும். நடந்தது எல்லாமுமே நன்மைக்கு என்று நாம் சொல்வதில் எந்த பலனும் இல்லை. நீ உன் வீட்டில் இருப்பவர்களிடம், அதாவது உன்னுடைய துணையின் வீட்டில் இருப்பவர்களிடம் உன் துணையானது ஒரு விஷயத்தை சொல்லிய பிறகு அந்த விஷயம் சரியானது, தன் துணையின் மீது தவறு இல்லை என்பதனையும் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் இன்று அது கொண்டு விட்டிருக்கின்ற இடத்தை நீ பார்த்தாயா? உன்னை அழிக்கவும் உன் வாழ்க்கையை அழிக்கவும் பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷங்களை கொடுத்தாலும் ஒரு முறை நடந்ததை அவர்களால் மறக்க முடியவில்லை என்றால் இது உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய துணையின் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு முதலில் இந்த சந்தோஷமான வாழ்க்கையை பற்றி தெரிய வேண்டும். அதை உன் துணைதான் அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். நிலையாக நின்று உன்னுடைய மகிழ்ச்சியை என்னவென்றும் அவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உன் துணையை உன்னிடமிருந்து பிரிக்க இவர்கள் செய்கின்ற இந்த சூழ்ச்சிகள் ஒருபோதும் வெற்றி பெறக்கூடாது. அப்படி ஒரு விஷயம் நடந்து விட்டது என்றால் நீ காலம் முழுமைக்கும் வருத்தப்பட வேண்டிய நிலையும், காலம் முழுமைக்கும் தனியாக நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவென்றாலுமே நாமாக நிற்கும் நேரம் வரையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு பல ஆச்சரியங்களை கொடுக்கும். இந்த கருப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதா? என் பிள்ளையே, தவறு என்றவுடன் ஓடிச் சென்று சொன்னவர்கள் அதே நேரம் அது எல்லாம் சரியாகி தன்னுடைய வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்டது போல சந்தோஷத்தை அனுபவித்து வாழத் தொடங்கும் பொழுது அதையும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் இது இயல்புதான். பிரச்சனைகள் இல்லாத குடும்பம் கிடையாது. பிரச்சனைகளே இல்லாத வீடு கிடையாது. சண்டைகள் சச்சரவுகள் என்பது எல்லா இடங்களிலும் இருக்கத்தான் செய்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அதை நாம் வெளியில் சொல்லிவிட்டோம், புலம்பி விட்டோம் என்றால் அந்த காரியத்திற்கு நீதான் பொறுப்பு.
வாழ்க்கை துணைக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் காணாமல் போயிருந்தாலும் நீ சொன்ன வார்த்தைகள் அங்கு அவர்களின் மனதில் ஒருபோதும் மறையப் போவது கிடையாது. அவர்கள் அதையே மனதில் தூக்கி கொண்டு நம் பிள்ளையின் வாழ்க்கை இப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறதே, நாம் தவறான ஒரு முடிவை எடுத்து விட்டோமே என்று சொல்லி வருந்தி திரிவார்கள். அதனால் அதற்கு தீர்வை தேட அவர்கள் அங்கும் இங்குமாக சுற்றித் திரிவார்கள். அப்படி அவர்கள் தேடி தேடி அலைந்து உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டாமா? எதையுமே பத்திரமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டாமா? உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்களின் மீது நாம் கவனம் கொண்டும் நம் துணையின் மீது ஒரு கண் வைத்து கொண்டும் இருக்க வேண்டும். அவர்களின் மனதை ரணப்படுத்துவதற்கு முன்பாக அவர்களினுடைய சிந்தனைகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் துணையை ரணப்படுத்துவதை நிறுத்த வேண்டும். அப்படியே ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் உன்னையும் மீறி அவர்களை காயப்படுத்த வேண்டிய ஒரு நிலை வந்துவிட்டது என்றால் உடனே சமாதானப்படுத்தி விடுவதுதான் நல்லது. தவறு எங்கிருக்கிறதோ அவர்கள் இறங்கிச் சென்று மன்னிப்பு கேட்டால் மட்டுமே அந்த வாழ்க்கை சுமூகமாக செல்லும். இன்னொருவரினுடைய தலையீடு அங்கு இருக்காது. இப்பொழுது எந்த அளவிற்கு அது கொண்டு வந்து இழுத்து விட்டது என்று பார்த்தாயா? உன் துணையின் குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்னை வாழவிடாமல் செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு பிரச்சனைகள் பெரிதாகிவிட்டது. இனி இது எல்லாமுமே உன் துணையின் கைகளில் தான் இருக்கின்றது. இதை எப்படி கண்டுபிடிக்க வேண்டும் தெரியுமா? உன்னை பற்றி உன் துணை ஏதாவது தவறான விஷயங்களை அவர்கள் வீட்டில் சொல்லியிருக்கும் பட்சத்தில் அதை இல்லாததாக மாற்றி உன் பெயரை நல்லபடியாக மாற்ற வேண்டியது அவர்களினுடைய கடமை. அதை செய்தால் மட்டுமே இனிமேல் எந்த வகையிலும் உன் துணையின் குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்னை தவறாக நினைக்க மாட்டார்கள். உனக்கு கெடுதலை செய்யவும் நிச்சயமாக அவர்கள் எங்கும் செல்லவும் மாட்டார்கள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.